யார் வந்திருக்கா? மூக்கனா அது. இவன் தான் வந்து ஜார்விஸ் அப்புறம் ஷைனியோட அப்பா. சரி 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 சரி. ஏ சிம்பு, அவனை ஏன்டா விரட்டுற? அட போவி. ஐயோ, அவன் ரொம்ப நல்ல குழந்தை. அவன் அப்படிதான் பயந்து பயந்து ஓடுவான், யாரையும் அடிக்க மாட்டான். இந்த இந்த சிம்புவை போகிறான். சூ சூ சூ, விரட்டிக்கிட்டே அவ்வளோ தூரம் ஓடிட்டே இருக்கான் சிம்பு. என்னடா இது, சிம்பு பத்திரமா வந்துருவானா? எனக்கு பயமா இருக்கே. இந்த வரான் சிம்பு. இப்போ அவன் பின்னாடி அவன் ஓட. என்ன காமெடியா இருக்கு. வா சிம்பு. ஏன்னா அவ்வளோ பெரிய பையன் கூட நின்று இவன் சண்டை போட்டுட்டு இருக்கானே. ஓ சிம்பு, இங்க வாமா. சுச்சோ, கடிச்சிட்டான். வரேன். இங்கே சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. யார் வந்து இவங்களா? இவங்க மூணு பேரும் தாண்டி அவங்க உள்ளே வரணுமா? இப்போதான் எங்கள் அம்மா சொன்னாங்க, இந்த பையன் எதுக்கு வந்திருக்கான். நான் கூட என்னமோ நினச்சா, இவன்ட்டு வந்து இன்னைக்கு காலையில் இவங்க காக்காவை பிடுங்கிட்டு வந்திருக்காங்க. வீட்டில் காக்கா செத்து கிடந்தது. காக்காவை எடுத்து நாங்கள் போய் குப்பையில் போட்டோம். இவன் இப்போ எதுக்கு வந்திருக்கானா, என் காக்காவை கொடுங்க அப்படின்னு சொல்லி காலையிலேருந்து இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கானாம். இந்த விஷயமே எனக்கு இப்போ தான் தெரிய வருது. சிம்பு தான் மெயினாக அவனை விரட்டுறதுல முத ஆளாக இருக்கான். இவங்க வாசலில் பாடி கார்டு மாதிரி படுத்துக்கிட்டு இருக்காங்க. மூக்கன் வீட்டுக்குள்ளே வரணும்னு சொல்லிட்டு அவன் படுத்திருக்கான். யார் ஜெயிக்க போகிறான்னு. Okay, bye.